வணக்கம். நம்ம Shivan varmakalaiயில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிவனடியார், அவருக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாத நிலைமையில இருக்கேன். ஏன்னா ஆப்ரேஷன் பண்ண பேஷண்ட்டை நான் தொட மாட்டேன். அதனால் ஆப்ரேஷன் பண்ணது இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சதுனால அவங்களுக்கு பாடி ஃபுல்லாக நான் டச் பண்ண முடியல. பேச்சே இல்லாமல் இருந்த இந்த சிவனடியார் இப்போ நம்ம வர்மங்கள் நம்ம தீ தீண்டும் பொழுது அவர் சிவசிவன்ற வார்த்தை இப்போது வந்திருக்கு. நீங்கள் நீங்கள் பார்க்கலாம் அந்த வர்மத்தில் அவர் எப்படி பேசுகிறாருன்னு. அடுத்தது அவங்க பையன்கிட்ட நம்ம கேட்போம், முதல்ல பேசுவாரா இல்லையா? இப் அதாவது முன்னாடி பேசியிருந்திருக்காரு பார்க்கின்சன் இவருக்கு. ஐயா நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, அவர் இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஏழு எட்டு மாசமாக பேசுகிறதே கிடையாது. பேசவும் முடியாது.
சுத்தம் ம் ம் முடியாது.
பேசுனா காற்று தான் வரும், பேசவும் முடியாது, அவரால் பேச முடியாது.
சரி, இப்போ நம்ம பேச வைக்கிறத பார்ப்போம்.
பார்க்கலாம்.
ஆ அப்படியே சொல்லுங்கள். சிவாய நம்ம கேமராவுக்கு சொல்லுங்கள். சிவாய நம்ம சொல்லுங்கள். சத்தமாக சொல்லுங்கள், நான் கை வைக்கல. சொல்லுங்கள். வரல. சொல்லுங்க. சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவ சிவாய நமக.
சிவாய நம.
Very good. சொல்லுங்கய்யா. சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவாய நமக.
சிவா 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 சிவாய நம.
சிவாய நமக.
சிவாய நம.
சிவாய நமக.
சிவாய நம.
Very good. வாயை நல்லா மூடி சொல்லணும். வாயை மூடி சிவாய நமக. உதடு வந்து கூடணும். சரிங்களா? சரிங்களாயா? இப்போ உதடு நல்லா கூடும். இப்போ நான் வேற வர்மங்கள் தீண்டுறேன். அவ்வளோதான், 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 அவ்வளோதான். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கண்ணா.
அப்பாவுக்கு வந்து என்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? பேச்சு இருந்ததா இல்லையா? இப்போ நம்மக்கிட்ட வந்து நீங்கள் நேரில் பார்த்தீங்க, அதில் நீங்கள் நடந்ததை கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
இல்லை, நமக்கு என்னென்னா அவர் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு எட்டு ஒம்பது மாதமாக பேசவே முடியாது அவரால். ஒரு சின்ன ஒரு வார்த்தை இல்லை என்ன அவருக்கு தேவைப்படுது, இல்லை சாப்பாடு சாப்பிட்ணுன்னா கூட அவரால் சொல்ல முடியாது. சைக்கிளில் தான் பேசிகிட்டு இருந்தார்.
ம்
இங்கே வந்ததுலேருந்து இப்போ தான் அவர் சிவசிவான்னு சொல்கிறத கேட்டது எனக்கே கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஆக்சுவலாக. அது போக கழுத்து பார்த்தீங்கன்னா அவரால் திருப்பவே முடியாது.
ஓ
ஒரு சைடு தான் திருப்ப முடியும், இன்னொரு சைடு திருப்பவே முடியாது.
ம்
ஸோ இன்னொரு சைடு திருப்புறதை நானே இப்போ தான் பார்க்குறேன்.
சரிங்க ஐயா. திருப்புங்க, இந்த பக்கம் திருப்புங்க, திருப்புங்க. வாவ், அருமை. ஆ, அந்த பக்கம் திருப்புங்க. அருமை. இந்த பக்கம் திருப்புங்க இன்னொரு முறை.